அசம்பு மலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூலிகைகளால் நிறைஞ்சிருக்கிற ஒரு மலைப்பகுதி. எங்கே திரும்பினாலும் அற்புதமான மரங்கள், அழகான பள்ளத்தாக்குகள். இதில் இன்னொரு அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்த ஜிம்னி ஜீப்பை எடுத்துக்கிட்டு எங்கள் எஸ்டேட்டை சுற்றி ஒரு ரவுண்ட் வரலான்னு போனோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதில் போகிற இடத்துல ஏதாவது வித்தியாசமாக நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு போனோம். நமக்கு ஒன்று கிடைச்சிதுங்க.
மொபைலா?
நைட்டு வேட்டைக்கு போகிறோங்க. நைட்டு காட்டுக்குள்ளே. ஆமாம் ஆமாம், கீழே வேற கல் கிடக்கு. கல் தானே இது?
கீழே பார்த்து வாங்க.
என் கையிலையும் ஒரு டார்ச் லைட் இருக்கு. என்ன இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன். அங்கே என்ன ரெண்டு மரத்துக்குள்ள என்ன இருக்கு? அது ஏதோ பூச்சி.
துண்டுலாம் போட்டு போறீங்களா?
வாங்க வாங்க, நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. நாங்கள் வேட்டைக்கு போகிறோம். என்ன வேட்டைக்குன்னா பட்டை வேட்டைக்கு. பார்த்து பார்த்து இந்த பட்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து அரைச்சி என்னமோ செய்யலாமா?
சாப்பாடு, தூத் போடு,
டூத் பவுடர் டூத் பவுடர் தயாரிக்கிறதுக்கு பட்டை காட்ட போகிறோம்.
பல்பொடி பல்பொடி பல்பொடி.
என் மூஞ்சி எப்படி இருக்கு?
இந்த இது அதெல்லாம் அதோட சேர்ந்து தானே? ஒரே மரம் தானே?
நல்ல பெரிய மரமா இருந்திருக்குண்ணே. படுத்துட்டு
இந்த இருக்கு ஒரு பட்டம் மணி.
பட்டை மட்டும் தான் இருக்கணும்ண்ணே.
பல்பொடி வந்து தயாரிக்கிற மரம் இந்த கிடக்குங்க காட்டுக்குள்ளே. இந்த மரம் தான், இந்த மரம் எல்லா மரமும் தான். இதை மட்டை பட்டையை எடுத்து அரைக்கணுமானே.
ஆமாம்,
ஆமா.
எப்படிங்க மோந்து பாருங்க.
மணத்துங்க.
இல்லையே, வருது வருது
நல்லா இருக்கா?
இந்த நான் வரேன். ம்,
வருதுல.
எப்பா சென்டரில் அந்த எடுத்த இடத்த பாரு.
எங்க எங்க எனக்கு
லைட் வரேன், லைட் இருக்கு, நான் வரேன், சுற்றி வரேன்.
ம் வருது.
பண்ணிருந்தேன்.
ஓ பையங்க பை
இங்க பீஸ் வச்சா கலக்கு தரேன்.
நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன்.
எப்படி
அதை வச்சு மணத்து பார்த்துங்க எப்படி? அதானே, அதே மரம் தானே.
மனத்தாண்டான் அதே பாட்டுதாம்மா.
ஆ
ஏதோ ஒன்று விழுந்துருச்சு.
கழுத்துதா?
ஆமா, வண்டி எடுத்து அவ்வளோ.
இது பார்க்க வாழ பொண்ணு உள்ள விட்டுக்கிட்டு
ம், சூப்பராக இருக்கு.
எங்க நான் மனசு பார்க்க நான்
என்னப்பா எறும்பா?
கேட்டு தானே நான் சொல்றது.
இந்த பறந்து விடுறது ஏதாவது கடிச்சிட்டு இருக்கு. விடு விடு, லைட்டு லைட் அடிக்கிறேன் நாங்கள்.
இது காஞ்ச தான் எடுக்கணுமா, பச்சையில எடுக்கணுமா?
எப்படிண்ணா இது என்னதுண்ணே?
அந்த அவட்டை கிழங்கு பன்னீரானே
இது கருவேப்பட்டை.
கருவாப்பட்டை.
கருவேப்பட்டை.
இதை வச்சு என்ன செய்யலாம்?
இது வந்து இறைச்சிக்கு நல்ல பொடி ஆக்கி இறைச்சி இறக்கும் போது கொஞ்சோறு போடணும்.
ஆ, ஓ, அந்த கரம் மசாலா போடுற மாதிரி.
அது ஒரு பல் தேய்க்கிறதுக்கு. ஆமாம், பல்லு தேய்க்கிறது சூப்பராக இருக்கும்.
ஆ,
ரெண்டாவது பல்லு இது நல்ல பலம் கிடைக்கும்.
பல்லுவோட ஈருக்குல்ல
ம், நல்ல பலம் கிடைக்கும்.
ஏதாவது பவுடர் பண்ணி வச்சுக்கணுமா?
இது இதுதான் இதுதான் வருமா? வாசனை வரும்ண்ணே.
வாசனை வரும்.
பவுடர் பண்ணி வச்சுக்கணுமா?
பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும்.
எடுத்துடணுமோ?
லேசாக தட்டி தட்டிடணும்.
தட்டிக்கிடணுமா?
ம்
ஐய், வாசனை சூப்பராக இருக்குங்க.
ம் இதான்.
கருவாப்பட்டை
இது ஒரு ஊருக்கு போடலாம் போல தாங்க. நான் தள்ளிட்டு அடிக்க
இந்த இதுல மா இது இது பாரு, தலையில மாட்டுறது இருக்கு
பார்த்தேன் பார்த்து வேணுமானா தள்ள மாட்டுறது.
லைட்டு.
ம்
என்ன வாசனை அடிக்கி.
என்ன வாசனை இருக்குன்னு எதுவுமே செய்யாமல் வெட்ட வெட்ட வாசனை வருதுங்க. இயற்கை ஒரு பயங்கர அற்புத படைப்பு. இதில் வரல, ஏன்னா இது எரிஞ்சு போச்சு இந்த பக்கம்.
அந்த பக்கம் எடு எடுக்க
வண்டியில புரண்டு இரண்டு வந்துருக்கு.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் எடுக்கிறதுலாம், இந்த மரத்தில் எடுக்கிறது சாதாரணமாக வாசம் வருதுங்க. பா ஆ கிராம்பு வாசனைண்ணே.
பட்டை பட்டை எல்லாமே
பட்டை பட்டை ஆ பட்டை அது இல்லை, பட்டை வாசனை கூட ஒரு மாதிரி இருக்கும்.
கருவேப்பிலை கருவேல கருவேல
இது ஒரு சென்ட்டு மாதிரி இருக்கு.
நல்லா தூக்கலா இருக்கு, சென்ட் மாதிரி இருக்கு, நல்லா தூக்கலா இருக்கு.
ஆ இது இல்லை இல்லை வடக்கன்ஸ் போடுற பான்பராக்கு மாதிரி இருக்கு.
கருவேல மரமா இது?
அது அவர் வாயிலேருந்து வருது. நம்மளால பன்னிரண்ண நம்ம அண்ணன்.
அப்படியா?
ஆமா.
ஓ, அது வேற வாசனையானே.
பண்ணு.
அட பாய்களா, துப்புடி ஏ பட்டையில துப்புனிலோ?
நான் மற்ற போய் அந்த பாக்கும் போ- பாக்கு தான் போடுவேன், மற்றெல்லாம் போட மாட்டேன். ஆ
பட்டையில எதுவும் துப்புனிலோன்னு.
இல்ல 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 அவர் பேசுற
பார்த்து பார்த்தேன்னு நான் கோரை பாக்கு தான் போடுவேன், மற்ற பாக்கெல்லாம் போட மாட்டேன்.
ஓ, அந்த பாக்கு இல்லையா அது?
இது வேண்டாம், இழுத்துட்டு சுத்துட்டு இதுக்குன்னு பல்லு தேய்ச்சிட்டு இருக்க கூடாது.
ஆ அதெல்லாம் போட மாட்டேன். அது பீடி குடி
இல்லை, இது இது பல்லு தேய்க்கிறதுக்கு அப்படியே தானே?
ஆமா, பல்லு தேய்க்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்
பல்லு வந்து பல்லு வலி இருந்தாலோ ஈரல வலி இருந்தாலோ இது தேய்க்கலாம்.
ம் தேய்ச்சா அது குணமாயிரும்.
ஒன்றுமே சேர்க்க வேண்டாங்க, நோ இன்க்ரீடியன்ஸ் ஒன்லி.
என்னம்மா பையன் சாக்கு மறந்துட்டீங்களா?
போய் அரைக்கணும், மிக்சியில் போட்டு அரைக்கணுமாண்ணே,
இல்லைண்ணே
அப்படியே கல்லு
கிரைண்டரில் போட்டு அரைக்கணுமா?
எடுத்து கொடுண்ணே. எடுத்து இடிச்சிட வேண்டியதுதானே.
இடிச்சு போட்டால் தான் நல்லது.
இடித்து அதில் வர்ற பவுடரை எடுத்து நம்ம ஈரலெல்லாம் தேய்ச்சோம்னா சூப்பராகிடுங்க. ஓகே கைஸ், நைட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டோம். காலை பொழுது அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த மலைகளும் அந்த எஸ்டேட்டும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தாலும் அந்த விடிய காலையில் எஸ்டேட்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு வந்து பற்றிக்குதுங்க. சுற்றிலும் இருக்க இயற்கை நமக்கு புதுசான ஒரு நாளை கொடுத்துச்சு, ஒரு வித்தியாசமான நாளையும் கொடுத்துச்சு. நைட்டு நம்ம கஷ்டப்பட்டு ட்ரெக்கிங் போய் எஸ்டேட்டுக்குள்ளே போய் ஒரு அட்வென்ச்சர் அனுபவிச்சதை பகலில் எப்படி இருக்குன்னு பார்க்க பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் மறுபடியும் ஜிம்னி ஜீப்பை எடுத்துக்கிட்டு அந்த ஜீப்பில் அதை சுற்றி வர்றதுக்கு போயிருந்தோம். ஏக்கர் கணக்கில் இருக்கலாங்க, நடந்து போக முடியாது. அதுவும் நைட்டு நடந்ததுலேயே கால் வலிச்சிருச்சு. ஸோ ஜீப்பில் போகும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் அனுபவமாக இருந்துச்சுங்க. பார்க்குற இடம் எல்லாமே அவ்வளோ அழகு. ஆனாலும் அதில் கொஞ்சம் ஆச்சரியமும் ஆபத்தும் இருந்துச்சு. இந்த விக்டோரியா தோட்டத்தை சுற்றி மிளா ஜாஸ்தியாக இருக்குங்க.
நைட் ஆனால் மிளா நிறையா வரும். இப்போ அப்புறம் காலையில் இந்த இடத்த கிராஸ் பண்ணியிருக்காவ. அவைய காலை கடனை முடிச்சுட்டு போயிருக்காவ. மிலாவுடைய புழுக்க இந்த வழியாக தான் ஏறி இருக்கு பார்த்துடுங்க. காலையில் நேரம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்பலான்னு ஒரு பிளான் பண்ணி எல்லாம் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம எஸ்டேட்லேருந்து கீழே கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கீழே போய் சேர்றது எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம ஏறி வந்ததே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த வீடியோலாம் போட்டிருந்தேன். இறங்கி போகிறது இன்னுமே ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸ்டேட்யூண்டாக இருங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. நீங்கள் இதேமாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நானும் இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சர் வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானே டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.